சார், நம்ம யூடியூப் நேயர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு பி டுவெல் பற்றாக்குறை இருக்குது, ஆனால் அவங்க வெஜிடேரியன். ஸோ வெஜிடேரியனாக இருக்கிறவங்க பி டுவெல் பற்றாக்குறை இருந்தால் எந்த மாதிரியான உணவை எடுத்துக்கொண்டு சரி செய்யலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
அதாவது கேள்வியிலேயே தெரியுது, நான் வெஜிடேரியனாக இருக்கேன், வெஜிடேரியனாக இருக்கிறதுனால வந்து எனக்கு பி டுவெல் ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாமே பி டுவெல் கரெக்டாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாமே பி டுவெல் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பட் இவங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, நான்வெஜ் சாப்பிட்றவங்க ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு. நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றோம் அதனால் எங்கிட்ட வந்து பி டுவெல் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிலாம் கிடையாது. வெஜிடேரியன்ஸ் வந்து வெஜிடேரியன் டயட்டில் வந்து பி டுவெல் எதுவுமே கிடையாது அப்படின்றத நாங்கள் அப்போ ஷார்ட்டேஜாக இருக்குது, நான் எதை சாப்பிட்றது? நீங்கள் பி டுவெல் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எந்த சாப்பாட்டில் நீங்கள் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலுமே பி டுவெல் எனர்ஜி உங்களால் எடுத்துக்க முடியும். என்ன பண்ணணும்னா, காலைல ஏர்லி மார்னிங்கு எழுந்து சூரியன்கிட்ட சூரியனை ஃபேஸ் பண்ண மாதிரி இந்த மாதிரி கையை வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கையை வச்சுக்கோங்க சூரியன்கிட்ட சூரியன்கிட்ட. நீங்கள் ஆத்திகரா நாத்திகரான்னு எனக்கு தெரியாது. ஆத்திகராக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கேளுங்க, நாத்திகராக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கேளுங்க. எதுவாக இருந்தாலும் சூரியன்கிட்ட வாங்குறோம். ஸோ ஆத்திகராக நான் சொல்கிறேன், சூரிய பகவானே எனக்கு என்ன எனர்ஜி தேவையோ, உங்கள் உடம்புல என்ன குறையுதோ அதை சொல்லுங்கள். பி டுவெல்லா B twelve B twelve energy எனக்கு தேவை, எனக்கு தேவையான எனர்ஜியை கொடுங்க, எனக்கு தேவையான பிராணசக்தியும் எனக்கு பி டுவெல் எனர்ஜியை கொடுங்க அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு சூரியனை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இப்படி கரெக்டாக ஒரு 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 ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வச்சு பாருங்கள். உங்கள் கைக்குள்ளே எனர்ஜி வரும். அந்த கைக்குள்ளே எனர்ஜி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பி டுவெல் வந்துடும். சாப்பாட்டு மூலமாக தான் போகணுன்றது வந்து அது ஒரு தவறான கான்செப்ட். அப்படி கிடையாது. சூரியன் மூணு நிமிஷம் ரொம்ப மந்திரம் சொல்லி கும்பிடணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சூரியன் சூரியன் கும்பிடணும் மந்திரம் சொல்லணும், இந்த வேறு சில மந்திரங்கள்லாம் சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, சூரியனை பார்க்குறீங்க, நிற்கிறீங்க, சூரியன் கிட்ட கேட்குறீங்க, சூரிய பகவானே எனக்கு பி டுவெல் deficiency இருக்கா, எனக்கு பி டுவெல் deficiency எனக்கு இருக்குது, எனக்கு பி டுவெல்ல கொடுங்க அப்படின்னு. உங்களுக்கு என்ன உடம்புல not only B twelve, உங்களுக்கு எந்த எனர்ஜி உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, என்ன எனர்ஜி உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு, இதை சாப்பிடுன்னு சொல்லியிருக்காரு, அந்த எனர்ஜி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. வேணும்னு சொல்லி கேட்டு கம்முன்னு அமைதியாக அதை மட்டும் சூரியனை மட்டும் பாருங்கள். ஒரு த்ரீ மினிட்ஸ் மேக்ஸிமம் எடுத்துக்கோங்க. நல்லா நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து கைக்குள்ளே ரெண்டு உள்ளங்கையில் எனர்ஜி வர்றது நல்லா தெரியும். சில பேருக்கு தெரியாது. அப்போ தெரியலன்றதுக்காக வரலன்னு அர்த்தம் கிடையாது. வருது, நீங்கள் கொஞ்சம் சென்சிட்டிவ் கம்மியாக இருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு உணர முடியலன்னு தான் அர்த்தம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கேட்டாலே வந்துடும்.
நீங்கள் கேட்டாலே வந்துடும், கையில் கிடச்சிடும். தேவையான எனர்ஜி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃபுட்டு தான் டிபெண்ட் பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. Number one. Number two, sir மழை காலமாக இருக்குது, பனியாக இருக்குது, நான் போய் சூரியனை வந்து எப்படி சார் வந்து போய் பார்க்க முடியும்? நான் எங்கே வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக முடியாது, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், டுவெண்ட்டி எய்த் ஃப்ளோரில் இருக்கேன், என்னால் வெளியே வர முடியாது, இங்கெல்லாம் ஒரே பனியாக இருக்குது. ஃபாரின் கண்ட்ரிஸ் இருக்கிறவங்களாம் சூரியனே பார்க்க மாட்டாங்க, சூரியனே பார்க்க முடியாது, மாத கணக்கில் சூரியனை பார்க்க முடியாதவங்களாம் இருக்காங்க. இப்போ அவங்களாம் என்ன பண்ணுறது? ஜஸ்ட் அதுக்காக no need to go anywhere. கடவுள் கருணை கடல் உங்கள் மேலே ரொம்ப அன்பு கூர்ந்து உங்களுக்கு அன்பு கொடுத்துட்டு தான் இருக்கார். நீங்கள் தான் புரிஞ்சிக்கல. நீங்கள் எங்கே இருந்தாலுமே சூரியனை மனசார நினச்சிட்டு, சூரியனை உருவத்தை நினச்சிக்கோங்க, சூரியனை நினச்சிக்கோங்க. சூரியனே, நீங்கள் பகவானே மரியாதை கூட கொடுக்க வேண்டாம், சூரியனே எனக்கு என்ன எனர்ஜி வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எனர்ஜியெல்லாம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் midnight twelve o'clock கேட்டால் கூட கிடைக்கும். நீங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த இடத்துல சூரியன் இல்லை, பட் சூரியன் இருந்துட்டு தான் இருக்காரு, எனர்ஜி கொடுத்துட்டு தான் இருக்காரு. சூரியன் இருந்துட்டு தான் இருக்காரு, கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸோ மழை பெஞ்சிட்டு இருக்கு சார், என்னால் வெளில போக முடியாது சார், வெளில எங்கேயும் போக முடியாது. No need to worry. நீங்கள் மனசால சூரியன் நினச்சிக்கிட்டு, சூரியனே எனக்கு இந்த எனர்ஜி கொடுங்க, எனக்கு இது வேணும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எனர்ஜி கேளுங்க. எனர்ஜி கண்டிப்பாக கொடுப்பார், கண்டிப்பாக வரும். அந்த எனர்ஜி நீங்கள் நல்லா சென்சிட்டிவாக யூஸ் பண்ணி கண்டிப்பாக கைக்குள்ள எனர்ஜி வரும், நல்லா தெரியும், வாங்கிக்கலாம். ஸோ நேரம் காலம் தேவையில்லை, பகல் இரவு தேவையில்லை. முடிஞ்சால் பாருங்கள், முடியறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பாருங்கள், ஃபிசிக்கலாக பாருங்கள். ஃபிசிக்கலாக பார்க்க முடியும் சூழ்நிலை இல்லைன்னா உங்களுக்கு பி டுவெல் எனர்ஜி எனக்கு வேணும், எனக்கு கொடுங்க, தேவையான பி டுவெல் எனர்ஜி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இமேஜின் பண்ணி சூரியனை பாருங்கள். கண்ணுக்கு முன்னாடி இமேஜின் பண்ணி சூரியனை பாருங்கள். உங்களுக்கு எனர்ஜி கண்டிப்பாக இல்லையா தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் உடம்புல கண்டிப்பாக பி டுவெல் வருதா இல்லை கேளுங்க. இதுதான் உண்மை. இந்த மாதிரி இயற்கையான ரகசியங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரியல. இதை யாரும் சொல்கிறவங்களும் இல்லை, இதை யாரும் நம்புறவங்களும் இல்லை. அதாவது சயின்டிஃபிக்காக அப்படியே போயிட்டு சயின்டிஃபிக்காக தான் ரொம்ப போகிறாங்க. அப்படி தான் சயின்டிஃபிக்காக போய் ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க, பேஷண்டாக தான் இருக்காங்க. ஸோ இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பி டுவெல் கண்டிப்பாக கிடைக்கும், இயற்கையான செலவில்லாத முறையில். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.